முதல்வர் தன்னுடைய கடிதத்திலே கேட்டார்.
ஆமா, இன்னைக்கு ஒரு கடிதம் இன்னைக்கு ஒரு கடிதம் இருக்காரு.
நீங்கள் வந்து அப்போ அந்த மொழி திணிப்பை எதிர்த்து போராடுவதற்கு வக்கற்ற திராணியற்ற ஒரு அதிமுகவால் இன்னைக்கு அவர் தொண்டர் ஒருத்தர் மட்டும் கையெழுத்து போட்டாருன்னு உடனே நடவடிக்கை எடுப்பது என்பது வந்து நான் சரியா இருக்கேன் என்று ஊருக்கு காட்டுவதற்காக. ஆகச்சிறந்த உதாரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வேலூரில் அரக்கோணத்தில் வந்து பேசுகிறார்.
ம், ம்.
அதற்காக ராணிப்பேட்டை பகுதியைச் சேர்ந்த பாஜகவினர் ஒரு சோரோட்டி ஒட்டியிருக்காங்க.
ம்.
அதில் Amit Shah வினுடைய படத்துக்கு பதிலாக சந்தான பாரதி படத்தை ஒட்டியிருக்காங்க.
என்ன சார் சொல்றீங்க?
ஆமாம் தோழர், பாருங்க அந்த போஸ்ட் சோரோட்டியை பாருங்க.
ஓ! சரி, சரி.
அப்போ அவங்க மனதில் என்ன நிற்கும்? தமிழ் தான் நிற்கும். அதன் காரணமாக வேலைவாய்ப்பு இல்லாமல் இருக்கிற போது இங்கே தமிழ் படித்த வேலை இல்லைல்ல, வா இந்தியில் படி என்று சொல்லி இந்தியிலே கொண்டு வருவதற்கான ஒரு முயற்சிக்காகத்தான் இதை அவர் சொல்கிறார். மற்றபடி ஏதோ தமிழ் மொழியின் மீதோ தாய்மொழியின் மீதோ இருக்கிற அக்கறையிலே Amit Shah இதை பேசவில்லை.
मैं Tamil Nadu की धरती पर आया हूं तो Tamil Nadu के मुख्यमंत्री को भी आग्रह करना चाहूंगा कि कई राज्यों ने पहल की है, मेडिकल की शिक्षा और Engineering की शिक्षा में स्थानीय भाषा में अभ्यासक्रम बनाए गए हैं। मेरा आग्रह है Tamil Nadu के मुख्यमंत्री को कि Tamil Nadu में भी तमिल भाषा में मेडिकल और Engineering का एजुकेशन शुरू किया जाए, शीघ्रातिशीघ्र किया जाए।
இல்லை, கண்டிப்பாக.
செய்திகள் வெளியாகுது.
ஏன்னா ஒரு ஒரு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் என்கிற முறையில் அவர் இன்றைக்கு ஒரு
வணக்கம், இது அறத்தின் கழகம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் ஆளுமை, அரசியல் விமர்சகர், திராவிட இயக்க தமிழ் பேரவையின் துணை பொதுச் செயலாளர், வழக்கறிஞர் திரு வைரமுத்து அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
ஒரு ஒரு வார காலமாகவே இந்தி தான் பேசும் பொருளாக மாறி இருக்கிறது. மும்மொழி இந்தின்னு நேரடியாக சொல்ல விட மும்மொழி கொள்கைன்னு மாறி இருக்கு. நேற்றைக்கு பார்த்தீங்கன்னாக்கா கையெழுத்து இயக்கம் தமிழிசை தொடங்கி அது தள்ளுமுள்ளானது. ஆனால் நேற்று பள்ளி மாணவர்களிடையே பார்த்தீங்கன்னா பிஸ்கட் கொடுத்து கையெழுத்து வாங்க போட்டிருக்கா. சரி, விருப்பப்பட்டு தான் போட்டுக்கலாங்கிறது தெரியல. முதல்ல இதை எப்படி பார்க்குறீங்க?
அதாவது மும்மொழி கொள்கை அப்படிங்கிறதே வந்து மறைமுகமாக இந்தியை திணிப்பதற்காக அவர்கள் செய்கிற முயற்சி தான். இதை Tamil Nadu வந்து ஏறத்தாழ ஒரு நூற்றாண்டு காலமாகவே எதிர்த்து கொண்டிருக்கிறது. முதல் மொழிப்போர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் தொடங்கியது. இப்போ சற்றேறக்குறைய ஒரு பதிமூணு ஆண்டுகள் தான். இப்போ ஏறத்தாழ ஒரு நூற்றாண்டு போராட்டம் இது. நாம் எப்படி தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறோமோ அதே மாதிரி அவர்களும் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக வந்து அதை திணிக்கிற முயற்சியை அவ்வப்போது எடுத்துக்கொண்டே இருக்கிறார்கள். அந்த வகையில் வந்து இப்போ தேசிய கல்விக் கொள்கை, புதிய தேசிய கல்விக் கொள்கையில் மும்மொழி திட்டம், மும்மொழி கொள்கை அப்படின்ற ஒரு இதை கொண்டு வந்து அதை ஏற்றுக்கொள்ளாத காரணத்தினால் வந்து இந்த Tamil Nadu பள்ளிக்கல்வித்துறைக்கு வர வேண்டிய ஒரு ரெண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூறு கோடி ரூபாயை வந்து ஒன்றிய அரசு நிறுத்தி வைத்திருக்கிறது.
ம்.
அப்போ அது பேசு பொருளான போது வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் மும்மொழி கொள்கையை வந்து ஏற்றுக்கொள்வதாக கையெழுத்திட்டால் மட்டும்தான் அந்த பணத்தை தர முடியும் என்று அவர்கள் சொல்கிறார்கள். அதை ஏற்றுக்கொண்டால் Tamil Nadu எவ்வளவு தூரம் பின்னோக்கி போய்விடும் என்பதை அரசு தெளிவுபடுத்தி இருக்கிறது. ஏன்னா இன்றைக்கு Tamil Nadu அடைந்திருக்கிற இந்த வளர்ச்சி அப்படிங்கிறது வந்து பேரறிஞர் அண்ணா அவர்கள் உறுதிப்படுத்திய அந்த இருமொழி கல்விக் கொள்கையின் மூலமாகத்தான்.
ம்.
ஏன்னா வந்து இன்னைக்கு உலகளாவிய அளவில் தமிழர்கள் வந்து பெரும் பெரும் நிறுவனங்களில் பொறுப்பில் இருக்கிறார்கள்.
சந்திரபாபு நாயுடு சொல்லியிருக்காரு நேற்று.
ஆமாம், சந்திரபாபு நாயுடு நேற்றைய தினம் சொல்லியிருக்கிறாரு. இப்போ நம்ம பார்த்தாலே நமக்கு தெரிகிற அளவுக்கு வந்து இன்றைக்கு கூகுளில் சுந்தர் பிச்சை இருக்கார்.
ம்.
அதே போல் விஞ்ஞானிகள் எடுத்துக்கொள்ளலாம். இப்போ இன்றைக்கி சந்திராயன் எல்லாம் நம்ம பேசுகிறோம். ஆனால் ஒவ்வொரு திட்ட அந்த திட்டத்தினுடைய தலைமை நிர்வாகியாக இருக்கிறவர்கள் பார்த்திங்கன்னா மயில்சாமி அண்ணாதுரையாக இருக்கட்டும், வீரமுத்துவேலாக இருக்கட்டும், அதற்கு முன்பாக இருந்த வனிதா அவர்களாக இருக்கட்டும், இப்படி எல்லாருமே வந்து நம்முடைய அந்த இருமொழி கல்விக் கொள்கையின் மூலமாக படித்தவர்கள்.
ஆமா.
அப்போது அவங்களுடைய எண்ணம் என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சியை மட்டுப்படுத்தணும்.
ம்.
இந்தியை திணிப்பது என்பது ஒன்று, இன்னொன்று வந்து தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சியை தடுப்பது.
ம்.
அப்போ தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சியை தடுக்கணும்னா நம்ம மும்மொழி கொள்கைன்னு கொண்டு போயிட்டோம்னா அந்த மூன்றாவது மொழியை வந்து கற்றுக்கொண்டாக வேண்டும். அப்போ மூன்றாவது மொழியை கற்றுக்கொள்ளுகிற நேரத்தில் நாம் வந்து ஆங்கில அறிவில் வந்து கொஞ்சம் சறுக்கல் ஏற்படும்.
ம். ம்.
அப்போ அந்த ஆங்கில மொழியாற்றல் மூலமாகத்தானே இவங்க உலகளாவிய இடங்களில் போகிறாங்க. அப்போ அதை வந்து நிறுத்தணும் அப்படிங்கிற ஒரு நோக்கம்தான் இன்றைக்கு இவர்களுக்கு வந்து மீண்டும் மீண்டும் அவர்கள் மும்மொழி கொள்கை பற்றி பேசி கொண்டிருக்கிறார்கள். அப்போ வந்து இன்னைக்கு Tamil Nadu ஏ மும்மொழி கொள்கைக்கு எதிராக இருக்கிறது அப்படிங்கிறது மக்களுடைய நடவடிக்கைகளில் கட்சிகளாக இருக்கட்டும் எல்லாருமே அதில் வந்து ரொம்ப தெளிவாக இருக்காங்க. அப்போது இதை வந்து தாண்டி ஏதோ மும்மொழி கொள்கைக்கு பெரிய ஆதரவு இருப்பதாக காட்டணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடு தான் பாஜக என்ன செய்யுதுன்னா அந்த கையெழுத்து இயக்கத்தை தொடங்கி இருக்கிறார்கள்.
குழந்தைகள்லாம் கையெழுத்து போட்டிருக்காங்க இன்னைக்கு. அது ஒரு பெரிய
இல்லை, அது இப்போ அதை தான் நீங்களே கேள்வியில் சொன்னீங்க இல்லையா?
ம்.
அதாவது பொதுவாக கையெழுத்து இயக்கம் அப்படிங்கிறது எப்படி எதற்கு நடக்கணும்னா அந்த நோக்கத்தை சொல்லணும். அந்த நோக்கத்தை ஏற்றுக்கொள்கிறவர்கள் தன்னார்வமாக வந்து கையெழுத்திடணும்.
ம்.
அதுதான் கையெழுத்து இயக்கத்தினுடைய பொருள். ஏன்னா எல்லாரும் நம்ம எந்த அரசியல் கட்சியும் கையெழுத்து இயக்கம் நடத்தக்கூடாதுன்னு சொல்ல முடியாது.
ம். ம்.
இப்போ திராவிட முன்னேற்ற கழகம் வந்து தலைவர் கலைஞர் காலத்தில் வந்து பொடா சட்டத்தை நீக்க கோரி ஒரு கோடி கையெழுத்து பெறப்பட்டது.
ம்.
முதல் கையெழுத்தை தலைவர் கலைஞர் போட்டு ஆரம்பிச்சு வச்சார். அது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு எழுச்சியை ஏற்படுத்தியது. அதைத் தொடர்ந்து ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு பொடா சட்டம் திரும்ப பெறப்பட்டது. அதே போல் வந்து அண்ணன் உதயநிதி அவர்களுடைய ஏற்பாட்டில் நீட்டை வந்து நீட் விலக்கு நம் இலக்கு அப்படின்னு சொல்லி ஒரு நீட்டை எதிர்த்து ஒரு கையெழுத்து இயக்கம் நடைபெற்றது.
ம்.
அப்போது வந்து இதே மாதிரி தான் பள்ளி கல்லூரிகள் கல்லூரிகளின் முன்பாக அந்த பதாகைகள் வைக்கப்பட்டிருந்தது. அங்கே கையெழுத்து பெற வேண்டியவர்கள் இருந்தார்கள்.
ம்.
மாணவர்கள் தன்னார்வமாக சென்று கையெழுத்திட்டார்கள். ஆனால் நேற்றைய தினம் பாஜகவுடைய அந்த நிகழ்ச்சிகளில் என்ன நடந்ததுங்கிற காணொலியை எல்லாரும் பார்த்தாலே தெரியும்.
ஆமா. ம். ம்.
அப்படியே போகிற போகிற மாணவர்களை வந்து க காலை பிடிச்சி கெஞ்சாத குறையாக வாங்க ஒரு போட்டு போங்க, ஒரு கையெழுத்தாக போட்டு போங்க என்கிற அளவிற்கு, இன்னும் சொல்ல போனால் ஒரு பிஸ்கட் பாக்கெட்டை ஒரு கவரில் வச்சுக்கிட்டு கையெழுத்து போட்டு பிஸ்கட் பாக்கெட்டை வாங்கிட்டு போங்க என்று சொல்லுவதைப் போல, எப்படி வந்து இந்த அந்த காலத்தில் சொல்லுவாங்க இல்லையா, இது பூச்சாண்டி இந்த பிள்ளை பிடிச்சிட்டு போகிறவன் வந்து ஒரு சாக்லேட்டை கொடுத்துட்டு பிள்ளையை பிடிச்சிட்டு போயிடுவான்னு, அதை போல் இன்றைக்கு நம் குழந்தைகள்கிட்ட ஒரு பிஸ்கட்டை காமிச்சு அவர்களுடைய கல்வி உரிமையை, அவர்களுடைய எதிர்காலத்தை திருடுகிற, அவர்கள் எதிர்காலத்தை பாழாக்குகிற ஒரு முயற்சியில் தான் பாஜக ஈடுபட்டு கொண்டிருக்கு.
<laughs> ம். ம். இதன் தொடர்ச்சியாக அன்னைக்கு அன்பில் மகேஷ் அமைச்சரும் பேசியிருக்காரு. இது வந்து சட்டப்பூர்வமான நடவடிக்கைப்படும், பெட்ரோல் ஆட்சி கழகங்களால் புகார் கொடுத்துருக்கிறதா தகவல் இருந்திருக்கிறது. உடனடியாக ஆக்ஷன் எடுக்கிறதுக்கான நடவடிக்கை எடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறதா? ஏன்னா வழக்கு பதிவும் வாய்ப்பு இருக்குன்னு இன்னைக்கு செய்திகள் வெளியாகுது.
இல்லை, கண்டிப்பாக. ஏன்னா ஒரு ஒரு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் என்கிற முறையில் அவர் இன்றைக்கு ஒரு அறிவிப்பை, எச்சரிக்கையை விடுத்திருக்கிறார்.
ம்.
ஏன்னா வந்து இப்போ பெற்றோர் ஆசிரியர் கழகங்கள் வந்து பள்ளிக்கல்வித்துறைக்கு தங்களுடைய புகார்களை அனுப்பியிருக்கிறது. இப்போ அப்படிங்கும் ஏன்னா இந்த போய் பெற்றோர் நேரடியாக அவங்கள தடுத்தாங்கன்னா சட்டம் ஒழுங்கு சிக்கல் ஏற்படும். இப்போ என்னுடைய குழந்தை பள்ளிக்கு போகிற வழியில் நீ தடுத்து எப்படி கையெழுத்து வாங்கலாம்னு நான் போய் கேட்குறோம்னா அது சிக்கல்.
ம். ம். ம்.
அப்போது அவர்கள் பெற்றோர் ஆசிரியர் கழகங்கள் என்ன செய்கிறாங்கன்னா, அவங்க வந்து பள்ளிக்கல்வித்துறைக்கு ஒரு மனு கொடுத்துருக்காங்க, நீங்கள் இதன் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு. அதைத்தான் இன்றைக்கு வந்து ஒரு எச்சரிக்கை அறிவிப்பை வந்து பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் அறிவித்திருக்கிறார். இது தொடர்கிற பட்சத்தில், அதான் நீங்கள் அதுலேயும் சொல்ல உங்களுடைய கையெழுத்து இயக்கத்தை நிறுத்தணும், தடுக்கணுன்ற எண்ணத்தில் அவர் சொல்லலை. அவர் என்ன சொல்கிறாரு, ஆர்வத்தோடு வருகிறவர்கள்ட்ட நீங்கள் கையெழுத்து வாங்க, நாங்கள் தடுக்க போகிறதில்ல, ஆனால் கட்டாயப்படுத்தி கையெழுத்தை பெறுவதாக புகார் வந்தால் நாங்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டியது இருக்கும் அப்படிங்கிறத அவர் எச்சரிக்கையாக இன்றைக்கு விடுத்திருக்கிறார்.
ம். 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 ஓகே, தொடர்ச்சியாக Amit Shah இன்னைக்கு ஒரு பேசும்போது பேசியிருக்காரு. அதாவது நீங்கள் தமிழில் வந்து நீங்கள் மருத்துவ படிப்புகளில், பொறியியல் படிப்புகளில், உயர்கல்வித்துறையில் கொண்டு வாங்க, நான் பலமுறை வந்து முதலமைச்சர்கிட்ட சொன்னேன், ஆனால் அவர் அதை கேட்பதாக இல்லைன்ற மாதிரி நீங்கள் Amit Shah பேசியிருக்காரு. நீங்கள் அதுவும் இந்தியா முழுக்க பேசும் போல இருக்குது. அதை எப்படி புரிந்து கொள்வது, எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
ஆடு நனையுதுன்னு ஓனாய் அழுதா எப்படி இருக்குமோ அப்படித்தான் தமிழ் மீதான Amit Shah வுடைய அக்கறையை பார்க்க முடியும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து திமுக வந்து எடுக்காத முயற்சி அல்ல.
ம்.
திமுக வந்து ரெண்டாயிரத்தி பத்தில் தலைவர் கலைஞருடைய ஆட்சி காலத்தில் கோவையில் உலகத்தமிழ் செம்மொழி மாநாடு நடைபெற்றது. அப்போதே வந்து அதனுடைய அந்த மாநாட்டினுடைய நோக்கத்தினுடைய பிரதிபலிக்கிற வகையில் தமிழில் பொறியியல் கல்வி வந்து அப்போதே அறிமுகப்படுத்தப்பட்டது.
ம். ம்.
ஆனால் எப்படின்னா, நீங்கள் ஒட்டுமொத்தமாக நம்ம எல்லா பொறியியல் கல்வியும் இனிமேல் வந்து தமிழ் வழியில தான் இருக்கும்னு சொல்ல முடியாது. தமிழ் வழி பொறியியல் கல்வியை அறிமுகப்படுத்தலாம், அதுவும் இருக்கும், ஆங்கில வழி கல்வியும் இருக்கும், விருப்பத்தின் பேரில் மாணவர்கள் தேர்வு செய்யலாம். அப்படி வந்து தமிழ் வழி கல்வி வந்து பொறியியல் கல்வியில் அப்போதே அமலுக்கு வந்து விட்டது. ஆனால் பொதுவாக மக்களிடம், ஏன்னா இது வந்து ப்ரொஃபஷனல் கோர்ஸ். இப்போ நீங்கள் ஒரு நார்மல் ஆர்டினரி டிகிரி வந்து இப்போ பிஏ வரலாறு பார்த்தீங்கன்னா இளங்கலை வரலாறு வந்து தமிழ் வழியிலே நிறைய பேர் படிப்பாங்க.
ம்.
ஆனால் அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இளம் அறிவியல் படிக்கிறது கஷ்டம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பிஎஸ்சியில் வந்து ஜுவாலஜியை போய் தமிழில் படிங்கன்னு வைங்க, என்ன நடக்கும்னா அது உள்ள டெக்னிக்கல் டெர்மினாலஜியை புரிந்து கொள்ள முடியாது.
ம். ம்.
இப்போ ஒரு பொட்டானிக்கல் நேம்ஸ் இருக்குது, அந்த பொட்டானிக்கல் நேம்ஸ் எல்லாம் நீங்கள் தமிழில் எப்படி மொழிபெயர்க்க முடியாது, தமிழில் அப்படியே தான் எழுத முடியும்.
ம். ம். தமிழில் மொழிபெயர்க்கணும். ம்.
இப்போ உதாரணத்திற்கு செம்பருத்தியுடைய தாவரவியல் பெயர் என்ன?
ம்.
ஹைபிஸ்கஸ் ரோசா சனிஸ்.
ம்.
எனக்கே கரெக்டாக வரல, அந்த மாதிரி வரும்.
ம்.
அப்போது நீங்கள் இதை ஆங்கிலத்தில் எழுதிடலாம், அதை அப்படியே வாசிக்கலாம். இப்போ தமிழில் நீங்கள் அதை எப்படி மொழிபெயர்ப்பீங்க?
ம். ம்.
அப்போது ஹைபிஸ்கஸ் ரோசா சனிஸ் அப்படின்னு தமிழில் எழுதணும். அப்போ எழுதுறீங்கன்னா ஹை பி இக்கு சஸ் இல்லை எல்லாமே பார்த்தீங்கன்னா வடமொழி வார்த்தைகள் தான் வரும்.
ஆ ஆமாம்.
ஆக இப்படி நீங்கள் வேற்று பிறமொழி சொற்களாக தமிழ்படுத்துவதை விட நீங்கள் அதை இருப்பதை போல் ஆங்கிலத்திலே பயன்படுத்தினால் என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வி தான். ஆனால் அதே நேரத்தில் வரலாறுல வந்து பார்த்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது.
ம்.
இப்போ தமிழ் வழி கல்வியில் வந்து வரலாறு படிப்பாங்க, அது அதில் வந்து எந்த பிரச்சனையும் இல்லை.
ம். ம்.
பொருளாதாரம் படிப்பாங்க, பெரிய லெவலில் சிக்கல் இல்லை. ஆனால் இளமறிவியல் க வகுப்புகள், அதாவது பட்டப்பிரிவுகள் படிக்கும் பொழுது அது இயற்பியலாக இருக்கட்டும், வேதியியலாக இருக்கட்டும், தாவரவியலோ விலங்கியலோ படிக்கிறதுல சிக்கல் வரும்.
ம்.
அப்போது இதனுடைய அப்டேஷன்ஸ் தான் பார்த்தீங்கன்னா பொறியியல் கல்வி.
இல்லை, இந்த மாதிரியான முன்னுதாரணங்கள் வந்து வடநாடுகள் இருக்கா? Amit Shah அப்படி பேசுறதுக்கான காரணம்?
அதாவது பார்த்தீங்கன்னா நாட்டிலேயே முதல் முறையாக மத்திய பிரதேசத்தில் தான் முதல் முறையாக ஒரு அஞ்சு பாட புத்தகங்கள் மட்டும் இந்தியில் மொழிபெயர்த்தாங்க.
ம். ம்.
தமிழ் வழி, அதாவது இந்தி வழி கல்வின்னு கூட அங்கே கிடையாது.
ம். ம்.
அதாவது இந்த ப்ரொஃபஷனல் கோர்சஸை பொறுத்தளவுக்கு Engineering கோ அல்லது மெடிசினோ, பொறியியலிலும் மருத்துவத்திலும் வந்து தாய்மொழி வழி கல்வி அப்படிங்கிறது இன்னும் எந்த இடத்துலையுமே அமுல்படுத்தப்படலை.
ம். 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 ம்.
பாடங்களை வந்து தமிழில் மொழிபெயர்க்கிறார்கள், அதாவது ஆங்கில இந்தியில மொழிபெயர்க்கிறார்கள்.
ம்.
மத்திய பிரதேசத்தில் இந்தியில் மொழிபெயர்த்தாங்க. இப்போ தமிழில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டே அது வந்து முதல் முறையாக அமல்படுத்தப்பட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்றாம் கல்வியாண்டில் அப்போதைய இளங்கலை மற்றும் அந்த இளநிலை மற்றும் முதுநிலை மருத்துவ படிப்புக்கான பாடப்புத்தகங்கள் வந்து தமிழில் வெளியிடப்பட்டது.
ம். ஓ!
அது வந்து முதல்ல மொழிபெயர்க்கப்பட்டு அது மொழியியல் வல்லுநர்களுக்கு அனுப்பி சரிபார்க்கப்பட்டு அதன் தொடர்ச்சியாக அவை வெளியிடப்பட்டது. ஆனாலும் கூட நீங்கள் அதை வந்து ஆங்கில வழியிலும் படித்தால் மட்டும்தான் அவங்க வந்து அந்த படிப்பில் வந்து பெரிதாக வெற்றி பெற முடியும்.
ம். ம்.
ஏன்னா நான் முதல் சொன்ன மாதிரி தான். ஏன்னா இன்றைக்கி வந்து என்ன நடக்கும்னா, இப்போ இங்கே மெடிசின் படிச்சுட்டு அவங்க போய் உலகளாவிய இடங்களில் பணியாற்றுறாங்க. அப்போ அங்கே போயிட்டு நான் தமிழில் மட்டும்தான் எனக்கு தெரியும் அப்படின்னா அவங்க தமிழ்நாட்டை தாண்ட முடியாது.
ம்.
அப்போ நீங்கள் வந்து பொறியியலையும் மருத்துவத்தையும் இந்தியிலே தமிழிலே படியுங்கள் அப்படின்னு தமிழ் மீதான அக்கறையில் Amit Shah சொல்லலை.
சரி.
இதை நீங்கள் தமிழ் வழியில் படிக்க ஆரம்பிச்சீங்கன்னா உங்களுக்கு உலகளாவிய வாய்ப்பு போயிடும்.
ம்.
ம், ம்.
உலகளாவிய வாய்ப்பு போன உடனே நீங்கள் என்ன பண்ணுவீங்க, இந்தியாவுக்குள்ளேயாவது வாய்ப்பு தேடுவோம்னு தேடுவீங்க. அப்போ இந்தியாவுக்குள்ளே வாய்ப்பு தேடும்போது என்ன ஈஸியாக சொல்லலாம்னா, ஹிந்தி படித்தா தான் என்கிட்டலாம் வேலை கிடைக்கும், அப்போ ஹிந்தி படியா.
ம், ம், ம்.
அதாவது பொறியியலையும் தமிழ் மருத்துவத்தையும் தமிழில் கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி தமிழில் கொண்டு வந்து அதன் காரணமாக வேலைவாய்ப்பு இல்லாமல் இருக்கிற போது இங்கே தமிழ் படித்த வேலை இல்லைல்ல, வா இந்தியில் படி என்று சொல்லி இந்தியிலே கொண்டு வருவதற்கான ஒரு முயற்சிக்காகத்தான் இதை அவர் சொல்லுகிறார். மற்றபடி ஏதோ தமிழ் மொழியின் மீதோ தாய்மொழியின் மீதோ இருக்கிற அக்கறையிலே Amit Shah இதை பேசவில்லை.
அப்ப அதுக்கு ஒரு உள்நோக்கம் இருக்குன்றீங்களா?
கண்டிப்பாக உள்நோக்கம் இருக்கிறது.
ம்.
அதாவது நம்முடைய இருமொழி கொள்கை வந்து இருமொழி கொள்கையை பின்பற்றி இன்றைக்கு நாம் நன்றாக இருக்கிறோம்.
ம்.
அப்போ என்னுடைய இந்த நல்ல நான் வந்து இப்போ வேண்டான்ற மும்மொழி கொள்கை, அப்போ என்னுடைய நல்ல நிலையை வந்து தகர்க்கணும். என் நல்ல நிலையை தகர்த்த பிறகு உனக்கு நான் நல்லது பண்ணுறேன்னு சொல்லி அப்போ வந்து நம்ம மும்மொழி கொள்கையை கொண்டு வரலாம் அப்படிங்கிற திட்டத்தின் பேரில் தான் இவர் இதை சொல்கிறார்.
ம்.
இப்போது தமிழ் மீதான அக்கறையில் இவ்வளோ சொல்கிறார் இல்லையா, அப்போது உடனடியாக தமிழை வந்து தேசிய மொழியை அறிவிங்க.
ம், ம், ம்.
எல்லா முக்கியமாக இந்திய அரசியலமைப்பு சட்டம் அங்கீகரித்த அந்த பதினெட்டு மொழிகளையும் தேசிய மொழிகளாக்குங்க, எல்லா மொழிகளுக்கும் சமமாக நிதி ஒதுக்குங்கள்ங்கிறது கோரிக்கை, மக்களுடைய கோரிக்கை.
புரியுது.
அப்போ இன்றைக்கு உள்துறை அமைச்சராக இந்த அமைச்சரவையில் சக்தி வாய்ந்த அமைச்சராக இருக்கக்கூடிய Amit Shah அவருக்கு தமிழ் மீது உண்மையிலே பாசம் இருக்குமே ஆனால் ஒருவருமே பேசாத செத்த மொழியாக இருக்கிற சமஸ்கிருதத்துக்கு ஒதுக்குகிற அளவுக்கு ஏன் தமிழுக்கு இந்த அரசு ஒதுக்க மறுக்கிறது அப்படிங்கிறத அவர் சொல்லட்டும். அதை விடுத்து வந்து ஏன்னா அதை தான் ஒரு இரண்டு மூன்று தினங்களுக்கு முன்பாக முதல்வர் தன்னுடைய கடிதத்திலே கேட்டார்.
ஆமா, இன்னைக்கு ஒரு கடிதம் இன்னைக்கு ஒரு கடிதம் இருக்காரு.
நீங்கள் வந்து ஆமாம், அது தொடர்ச்சி எழுதிட்டு இருக்கார். இந்தி திணிப்பை என்றும் எதிர்ப்போம் என்கிற தலைப்பில் அவர் தொடர் கடிதத்தை மு முரசொலியில் எழுதி கொண்டிருக்கிறார்.
ம். ம்.
அப்போ அதில் அவர் தெளிவாக சொன்னார், நீங்கள் வந்து பட்ஜெட்டில் வந்து சும்மா ஒரு திருக்குறளை சொல்லாதீங்க, பட்ஜெட்டில் தமிழுக்கு நிதி ஒதுக்குங்க.
ம்.
அது ஏன்னா இது பட்ஜெட்டில் திருக்குறளை மட்டும் சொல்லிட்டு பட்ஜெட்டில் திருக்குறள் சொன்னாங்க பட்ஜெட்டில் திருக்குறள் சொன்னாங்க என்பதை பெருமையாக பேசுவதை விடுத்து தமிழுக்கு நீங்கள் என்ன செய்திருக்கிறீர்கள் அப்படிங்கிறத சொல்லுங்க அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
அதே போல் வந்து ஏதோ இது தமிழ் மீது அக்கறை இருப்பதை போல் வந்து நான் வந்து இதை வந்து பண்ணிட்டேன். இப்போ இன்னைக்கு வந்து இந்த பேச்சை வந்து அவர் எங்கே பேசியிருக்காருன்னா, அரக்கோணத்தில் சிஐஎஸ்எஃப் மத்திய தொழில் பாதுகாப்பு படையினுடைய அந்த ஆண்டு விழாவில் வந்து பேசியிருக்கார்.
ம். ம். ஆமா, ஆமா.
அப்போ அந்த ஆண்டு விழாவில் என்ன இன்னொரு பெருமையாக என்ன சொல்கிறார், நான் இந்த தேர்வை நான் தமிழில் நடத்தணுன்றார்.
ம், ம், ம்.
இந்த தேர்வை தமிழில் நடத்தித்தான் ஆக வேண்டும்ங்கிறது பல ஆண்டுகள் கோரிக்கை. ஏதோ அதை பெருசாக செஞ்ச மாதிரி அவர் சொல்லக்கூடாது.
ம், ம்.
ஏன்னா இந்திய ஆட்சிப்பணி தேர்வையே வந்து தமிழில் எழுத வேண்டும் அப்படிங்கிற வந்து போராடி அந்த உரிமையை பெற்றிருக்கிறோம் ஏற்கனவே.
ம், ம். ஆமா, இருக்கு. ம், ம். ஆமா, இருக்கு.
அது மட்டும் கிடையாது, இன்றைக்கு ஒரு பெரும் சிறப்பு என்னன்னா, இன்றைக்கு உலக தமிழாராய்ச்சி நிறுவனத்தினுடைய தலைவராக நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய நம்முடைய மதுரையைச் சேர்ந்த ஆர் பாலகிருஷ்ணன் ஐஏஎஸ் அவர்கள் தான் முதன் முதலில் இந்திய ஆட்சி பணி தேர்வை தமிழில் எழுதி வெற்றி பெற்றவர்.
ம். ம்.
நம்முடைய மறைந்த திமுகவினுடைய முன்னோடி தலைவர்கள் ஒருவரான தமிழ்குடி மகன் அவர்களுடைய மாணவர். இங்கே மதுரை யாதவர் கல்லூரி மா ஆமாம், மதுரை யாதவர் கல்லூரியில் படித்தவர் தான் ஆர் பாலகிருஷ்ணன்.
மாணவரா? ஓ! ம்.
இங்கே நம்ம நத்தத்துக்கு பக்கத்தில் ஒரு சிற்றூரை சேர்ந்தவர். ஆனால் இப்படி வந்து முன்னுதாரணம் ஏற்கனவே இருக்குது. இந்தியாவில் மிக முக்கியமான முதல்நிலை தேர்வான இந்திய ஆட்சிப்பணி தேர்வே வந்து தமிழில் எழுதலான்னா, நீ சிஐஎஸ்எஃப் இத்தனை நாள் தமிழில் நடத்தாதே ஏமாற்று வேலை.
ம்.
இப்போ போய் நடத்திட்டு நாங்கள் இதை பாருங்கள் நடத்திட்டோம் அப்படிங்கிறத ஒரு பெருமையாக அவர் சொல்லிக்கொள்வதற்கு ஒன்றுமில்லை. இன்றைக்கு Amit Shah வந்து ஒரு வேண்டுகோள் வைக்கிறார், தமிழ் வழியில் வந்து பொறியியலையும் இதையும் படிங்கன்னு இவ்வளோ பேசுகிறார்.
ம்.
முதல்ல இந்த மொழி வந்து புரிந்து கொள்ளாமல் இருப்பா இருக்கிறது, இந்த மொழியை வந்து திணிப்பதால் என்ன நடக்கும் அப்படின்னா, மக்களுக்கு வந்து தன்னுடைய தாய்மொழி தான் தெரியும். இன்றைக்கி நீங்கள் மூன்றாவது மொழியை திணிப்பதற்கு மும்மொழி கொள்கையெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதற்கு வந்து Amit Shah தான் உள்துறை அமைச்சர் தலைமையிலான நிலைக்குழு தான் வந்து இந்த பரிந்துரைகள்லாம் வழங்குது, இந்தி மொழியை வந்து எல்லா மாநிலத்திலையும் கட்டாயமாக்கணும் அப்படி இப்படின்லாம்.
ம்.
ஆனால் என்ன தான் பண்ணாலும் அந்த தாய்மொழி பற்று தான் இருக்கும் அப்படிங்கிறதுக்கு ஆகச்சிறந்த உதாரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வேலூரில் அரக்கோணத்தில் வந்து பேசுகிறார்.
ம். ம். ம்.
அதற்காக ராணிப்பேட்டை பகுதியைச் சேர்ந்த பாஜகவினர் ஒரு சோரோட்டி ஒட்டியிருக்காங்க.
ம்.
அதில் Amit Shah வினுடைய படத்துக்கு பதிலாக சந்தான பாரதி படத்தை ஒட்டியிருக்காங்க.
என்ன சார் சொல்றீங்க?
ஆமாம் தோழர், பாருங்கள் அந்த போஸ்ட சோரோட்டியை பாருங்கள்.
ஓ! சரி, சரி.
அப்போ அவங்க மனதில் என்ன நிற்கும்?
ஓ!
தமிழ் தான் நிற்கும். அதனால தான் அதனால தான் ஆமாம், சந்தான பாரதினா ஏன் பிடிக்குது அவங்களுக்கு?
சந்திரா மாரியே நிப்பாரா?
இல்லை சந்தான பாரதியை பார்த்தோன்னே Amit Shah Amit Shah வுக்கு பதிலாக சந்தான பாரதி அவங்கள ஏன் திங்க் பண்ணுறாங்க? அந்த தமிழ் தான் அவங்களுக்குள்ளே இருக்கிறது. இப்போ அவர்களுக்கு வந்து வெளியிலிருந்து வர எதையுமே எதுவுமே ஒவ்வாமை தான்.
ம். ம்.
Amit Shah ஒவ்வாமை இருக்கிறதுனால தான் அவங்க கட்சிக்காரங்களே Amit Shah படத்துக்கு பதிலாக சந்தான பாரதி படத்தை பயன்படுத்துகிறாங்க.
இறுதியா இன்னொரு கேள்வி என்னன்னா, இன்னைக்கு அதிரடியாக அதிமுகவோட எம்எல்ஏ வந்து விஜயகுமார் நீக்கப்பட்டிருக்கிறார். காரணம், அவர் மும்மொழி கொள்கைக்கு கையெழுத்திட்டது ஒரு காரணங்கிறாங்க. அவர் வந்து வற்புறுத்தி வாங்கினதாக சொல்றாங்க. ஆனா நேத்து வந்து மனம் வந்து போட்டதாக சொல்றாரு. இதை எப்படி புரி-
என்ன சொல்கிறது அப்படின்னா, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அப்படிங்கிற அந்த பெயரை தயவுசெய்து மாற்றுங்கன்றது தான் அதிமுகவுக்கு நான் வைக்கிற கோரிக்கை. ஏன்னா வந்து இதை பல முறை நான் நேர்காணல்களிலும் சரி, என்னுடைய சொற்பொழிவுகளிலும் சரி, நான் மீண்டும் மீண்டும் அதிமுகவுக்கு இந்த கோரிக்கை நான் வச்சுக்கிட்டே இருக்கேன். நீங்கள் வந்து இதை Amit Shah திராவிட முன்னேற்ற கழகம்னு மாற்றிக்கங்க, இல்லை அம்மா திராவிட முன்னேற்ற கழகம்னு கூட மாற்றிக்கங்க.
ம்.
ஆனால் தயவுசெய்து அண்ணாவினுடைய பெயரை வந்து, ஏன்னா அண்ணாவினுடைய உயிர்நாடி கொள்கை இருமொழி கொள்கை. ஆனால் அந்த இருமொழி கொள்கைக்கு எதிராக ஒருவர் கையொப்பமிடுகிறார். அதனால் வந்து அவர் பேசியதை கேட்டோம் அப்படின்னா, நான் அந்த ஊரில் வந்து எல்லாரும் கேட்டாங்க, தட்ட முடியல.
ம்.
அதில் வந்து இன்னொரு வியப்பு எனக்கு பெரிய இது என்னென்னா, நீங்கள் போடுங்க யாருக்கும் தெரியாதுன்னு சொன்னாங்க.
ம். <laughs>
அதாவது அந்த அவருடைய அந்த நேர்காணல் புதிய தலைமுறையில் கொடுத்துருக்காரு. அதை கேட்கும்போது சிரிப்பு தான் நமக்கு வருது.
ஆமா, ஆமா, ஆமா.
ஏன்னா இங்கே போடுறது யாருக்கு தெரிய போகுது அப்படின்றார்.
ம், ம்.
அப்போ யாருக்கும் தெரியாமல் இருந்தால் நீங்கள் தவறு செய்வீங்களா?
ம், ம்.
இப்போது உங்களுடைய நீங்கள் தனியாக இருந்தாலும் யா எல்லா உலகுக்கே தெரிந்தாலும் யாருக்குமே தெரியாவிட்டாலும் உங்கள் கொள்கையில் நீங்கள் உறுதியாகத்தான் இருக்கணும். அதை விடுத்து வந்து நான் என்ன தெரியலைன்னா நான் இதை போடுவேன், தெரிஞ்சாமல் போட்டுட்டேன், தெரிஞ்சு இது தெரியும்னா போட்டிருக்க மாட்டேன் அப்படிங்கிறதை போலத்தான் அவருடைய இது இருக்குது.
இல்லை, இன்னைக்கு அதிரடியாக நடவடிக்கை எடுத்திருக்காங்க. கொள்கை கோட்பாடுகளுக்கு குறிக்கோளுக்கு எதிராக செயல்பட்டதாலுங்கிறத தெளிவாக வரையறுக்கிறார் எடப்பாடி.
வேறு வழி இல்லை இல்லை இது வந்து அம்பலப்பட்டு போயிட்டாங்க.
ம்
இப்போ இவர் வந்து அதிமுகவினுடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஒருவரே இதுக்கு கையெழுத்திட்டிருக்கிறார் என்பது இன்றைக்கு எல்லோருக்கும் தெரிந்து விட்டது.
ம்
வேறு வழியின்றி நடவடிக்கை எடுத்திருக்கிறார்.
ம் ம்
இன்னொன்று, இரு தினங்களுக்கு முன்பாக இவர் என்ன பேசுகிறார் எடப்பாடி, திமுகவை தவிர எங்களுக்கு ஒரே எதிரி திமுக தான், திமுகவை தவிர வேறு யாரும் எங்களுக்கு எதிரி இல்லைங்கிறார்.
ம்
அப்போது அவரை பேச்சை கேட்குற தொண்டர் எப்படி இருப்பார்?
அப்படி சொல்றீங்களா?
அப்போ வந்து அவர் பாஜக நமக்கு எதிரி இல்லை, பாஜக வரப்போ நம்ம கையெழுத்தை போட்டு வச்சுருவோம் அப்படின்னு தான் நினைப்பாங்க.
ம் ம் ம்
அப்போது நான் என்ன கேட்குறேன், இன்றைக்கு வரைக்கும் இந்த மும்மொழி கொள்கைக்கு எதிராக அதிமுக தீவிரமாக எதிர்ப்பை பதிவு செய்திருக்கிறதா?
ம்
இன்றைக்கி வந்து ரெண்டு அறிவிச்சிருக்காங்க.
சொல்லிட்டாங்க, அவங்க அறிவிச்சிட்டாங்க. அனைத்து கட்சி கூட்டத்துலையும் ராஜ்
இல்லை இல்லை நீங்கள் அப்போ அது அப்போ ஏன் உங்கள் தொண்டரே வந்து உங்களால் இன்ஃப்ளூயன்ஸ், உங்கள் தொண்டரையே ஏன் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியலை?
ஜெயக்குமார் நல்லா தானே பேசியிருக்காரு. ம்
அதாவது இப்போ நீங்கள் திமுகவினுடைய ஒரு சாதாரண தொண்டர்கிட்ட இப்போ நீங்கள் கையெழுத்து வாங்கிட முடியுமா?
ம் ம் ம்
முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு தொண்டர்களை நாங்கள் கொள்கை மயப்படுத்தி வைத்திருக்கிறோம். ஆனால் இங்கே என்னன்னா, ஒரு ச முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கட்சியில் ஒரு மாவட்ட பொறுப்பில் இருக்கார், மாவட்ட ஜெயலலிதா பேரவை செயலாளருங்கிறாங்க.
ம்
அப்படிப்பட்ட ஒருத்தருக்கு இந்த அடிப்படை புரிதல் இல்லாமல் இருக்கிறது. அப்போ நீங்களே உங்கள் நிலைப்பாட்டை எப்போனாலும் மாற்றுவீங்கன்ற நிலையில் இருப்பதால் தான் கீழே இருக்கிற தொண்டருக்கு அது வந்து தெரியலை.
ம்
இப்போ இன்னொரு ஒரு உதாரணம் சொல்கிறேன். இப்போ இந்த நிகழ்வுக்கு யாரை கட்சி விட்டு நீக்கலான்னு பாருங்கள். ஒரு Amit Shah வந்து என்ன பண்ணுறாருன்னா, ஒரு கடிதம் ஒன்று எழுதுகிறார் எடப்பாடி. எப்போது எழுதுகிறார் அப்படின்னா, எடப்பாடியினுடைய தாயார் மறைந்து விட்டார். அந்த மறைவுக்கு ஒரு இரங்கல் கடிதம் எழுதுகிறார்.
ம் ம்
அந்த இரங்கல் கடிதத்தை Amit Shah இந்தியில் எழுதுகிறார்.
ஆமாம்,
இப்போ நீ நான் யாராக இருந்தாலும் என்ன செய்வோம், ஒருவருக்கு ஆறுதல் சொல்ல போகையில் அவன் மொழியில தான் சொல்லுவோம். இப்போ நீங்கள் ஒருத்தரை பாராட்டுறீங்க, ஒரு நிகழ்ச்சி அப்படி அந்த மாதிரி பண்ணுறீங்களா, நீங்கள் வந்து என்ன செய்யலாம்னா எதில் வேணாலும் சொல்லலாம்.
கண்டிப்பாக. அது குறைஞ்சபட்சம் ஆங்கிலமாகவும் இருக்கணும்ல.
ஆனால் ஒரு அவனுக்கு வந்து ரொம்ப வருத்தத்தில் இருக்கும்போது அவனை தேற்ற வேண்டும் என்று சொன்னால் அவருடைய தாயார் மறைவு, அப்போ அவனுடைய தாய்மொழியில் தான் சொல்லணும்.
ம்
உங்களுக்கு அவரோட தாய்மொழி தெரியாதுன்னா குறைந்தபட்சம் ஒரு பொதுமொழியான ஆங்கிலத்திலேயாவது அதை அனுப்பணும். ஆனால் வந்து எடப்பாடிக்கு அவர் ஹிந்தியில் தான் அனுப்புகிறார். எடப்பாடிக்கு ஹிந்தி தெரியுமா?
ம்
அதில் என்ன எழுதியிருக்கு என்னன்னு கூட எடப்பாடிக்கு தெரியாது. அப்போது அதற்கு வந்து பின்னால் ஒரு வருத்தத்தையாவது எடப்பாடி பதிவு செய்தாரா?
ம்
இப்போ வந்து இந்த மாதிரி நீங்கள் இப்படி ஒரு கடிதத்தை வந்து ஹிந்தியில் எழுதியிருக்கீங்க, ஹிந்தி எங்களுக்கு தெரியாது, அதனால் நீங்கள் குறைந்தபட்சம் ஆங்கிலத்திலேயாவது எழுதுங்க என்றாவது ஏதாவது ஒரு எதிர்ப்பை Amit Shah ட்ட காட்டியிருக்காரா?
ம்
Amit Shah என்ன செய்து, அப்போ அவங்களுக்கு என்ன புரியுது? Amit Shah வந்து எடப்பாடி எந்த ஒரு தகுதியில் வைத்திருக்கிறார்? நம்முடைய ஒரு அடிமை தான், நம்ம என்ன செஞ்சாலும் அவன் வந்து கேட்டுக்கிட்டு இருப்பாங்கன்ற ஒரு நிலையில் இருப்பதால் தான் Amit Shah எடப்பாடியை அப்படி நடத்துகிறார்.
ஓ ம்
அப்போது அந்த நேரத்திலேயே அவர்களை கேட்பதற்கு திராணியற்றவராகத்தானே எடப்பாடி இருந்தார். அப்போ அவருடைய தொண்டர்கள் மட்டும் இந்தியை எதிர்த்து குரல் கொடுத்து விடுவார்கள், இந்தி திணிப்பை எதிர்த்து. ஏன்னா இது ஒரு இந்தி திணிப்பு தான். இப்போ உங்களுடைய இதுக்கு வந்து உங்களுக்கு நான் கொடுக்குற கடிதத்தை நான் என் மொழியில தான் கொடுப்பேன்னு சொல்கிறது ஒரு திணிப்பு. அப்போ அந்த மொழி திணிப்பை எதிர்த்து போராடுவதற்கு வக்கற்ற திராணியற்ற ஒரு அதிமுகவால் இன்னைக்கு அவர் தொண்டர் ஒருத்தர் மட்டும் கையெழுத்து போட்டாருன்னு உடனே நடவடிக்கை எடுப்பது என்பது வந்து நான் சரியா இருக்கேன் என்று ஊருக்கு காட்டுவதற்காக எடப்பாடி நடத்தியிருக்கிற ஒரு நாடகம் போல தான் தெரிகிறது.
ஓகே, இது வந்து ஒரு மொழி சார்ந்த விஷயம் மட்டுமல்ல, ஒரு நான் ஒரு மாநிலத்துடைய வளர்ச்சி சார்ந்த விஷயம். அதுக்கு முன்னுதாரணங்கள் பல இருக்கிறது. பிடிஆரோட நேர்காணல் கூட அதை வெளிப்படுத்தியது. நீங்களும் கடுமையான விமர்சனம் முன் வச்சுக்கிறீங்க. அப்படியே மக்கள் பார்வைக்கு விட்டுருக்கேன். விவாதச்சொல் அறக்காத நேரம் ஒதுக்குங்க.
வாய்ப்புக்கு நன்றி. வணக்கம்.